வணக்கம். தமிழின் சிறப்பு என்ற பகுதியினூடாக நாங்கள் சுயம்பரகாண்டம், அதாவது நளவெண்பாவினுடைய சுயம்பரகாண்ட பகுதியினுடைய தொடர்ச்சியான பாடல்களை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று அந்த தர்ம மகாராஜன் வந்து என்ன செய்யறான்னு சொன்னால், தன்னுடைய நாடு நகர் அனைத்தையும் இழந்து காட்டில வசிக்கின்ற வேளையில அந்த காட்டில வசிக்கின்ற அந்த தருமரை காண அயல் பிரதேச, அயல் நாட்டு, அயல் தேசத்து தகுதியுடைய மன்னர்கள் வருகை தந்த விடயத்தை இந்த பாடல் சுட்டிக்காட்டுது, எடுத்துக்காட்டுது. அந்த பாடல் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், நாட்டின்கண் வாழ்வை திறந்து நான் மறையோர் ஈட்டங்கள் சூழ இருந்தானை காட்டில் பெருந்தகையை கண்டார்கள் பேர் எழில் தோள் வேந்தர் வருந்தகையர் எல்லோரும் வந்து. அப்ப இதுல நாங்கள் இந்த பாடல்ல வந்து பொருள் விளக்கத்தை கொடுக்குகின்ற வேளையில வந்து பாடலுக்கு அந்த பொருளை வழங்குகின்ற வேளையில நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஒழுங்குமுறையில கொடுக்க வேண்டும். இதுல வந்து யார் வந்தார்கள், அந்த எழுவாயை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரோம். யார் வந்தார்கள் சொன்னால் சூழ்ந்துள்ள அரசர்கள், தகுதியுடைய அரசர்கள் அவரை காண வந்தார்கள். இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. அதை அந்த பாடலை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வருவோம் அந்த வரிகளை. அதாவது தோல்வலி, பண்டைய காலங்களில் அரசருடைய அந்த தகுதியையும் சிறப்பையும் அவருடைய வீரத்தையும் எடுத்து காட்டுகின்ற அடையாளமாக புயங்கள் தான் சொல்லப்படுது. தோள்கள், அதாவது வந்து பலம் பொருந்திய கைகளை தான் இங்க சொல்லப்படுது. அதுல வந்து பாருங்க, பேர் எழில் தோள் வேந்தர், பெரிய அகன்ற அழகிய தோள்களை புயங்களை உடைய வரக்கூடிய தகுதியுடைய வேந்தர்கள் எல்லோரும் வந்தார்கள். யாரை காண்பதற்குன்னு சொன்னால் நாட்டின்கண் வாழ்வை துறந்து, அதாவது அந்த சூதாட்டத்திலே நாடு நகரம் அனைத்தையும் இழந்து நாட்டின்கண் வாழ்வை திறந்து நான் மறையோர் ஈட்டங்கள் சூழ. இவர் வந்து அந்த காட்டுக்கு, அந்த நாட்டில இருந்து வந்து காட்டில முனிவர்கள், வேதங்களை ஓதுகின்ற அந்த முனிவர்கள், அந்தணர்கள் சூழ இருக்கின்ற நாட்டின்கண் வாழ்வை துறந்து நான் மறையோர் ஈட்டங்கள் சூழ இருந்தானை காட்டில் பெருந்தகை, பெருந்தகை என்பது இந்த தருமரை குறிப்பிடப்படுகிறது. பெருந்தகையை கண்டார்கள். இந்த பின்வருகின்ற, அதாவது வந்து பெருமைமிக்க பெரிய அகன்ற பலம் பொருந்திய அழகிய தோள்களுடைய காண தகுதி பெற்ற அரசர்கள் அனைவரும் அந்த தர்மராசனுடைய நிலையை காண்பதற்காக, ஆறுதல் கூறுவதற்காக அவரிடம் வந்தார் என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. இந்த பாடல் நாங்கள் மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். நாட்டின்கண் வாழ்வை திறந்து நான் மறையோர் ஈட்டங்கள் சூழ இருந்தானை காட்டில் பெருந்தகையை கண்டார்கள் பேர் எழில் தோள் வேந்தர் வரும் தகையர் எல்லோரும் வந்து என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் இதன் தொடர்ச்சியான பாடலை அடுத்த தொடர்ல பார்ப்போம். நன்றி.